யாரும் வரல. எங்க இருக்கோம் தீபா?
நாம வந்துட்டு இப்ப எங்க இருக்கோம்னா பொன்னியம்மன் கோவில்ல இருக்கோம்.
எதுக்கு வந்தீங்க கோயிலுக்கு?
ஷூட்டிங்.
ஆனா ஷூட்டிங் வேலை தான் பாக்குறோமா?
அதை தவிர மீதி எல்லா வேலையும் பார்ப்போம்.
யாரும் வரல இன்னும். ரொம்ப சீக்கிரமா லைவ் போட்டனோ?
10 மணி தானே ஆகுது.
10 மணி தான் ஆயிடுச்சு. வருவாங்க.
எல்லாரும் வெளியே வேலைக்கு போயிட்டு வீட்ல இருக்க பிள்ளைங்க வேணா பங்கு எடுக்குங்க. லேடிஸ்.
யாருமே வரலையே, அப்படி இருக்காதே.
நம்ம மட்டும் தான் வெட்டியா இருக்கோமோ?
எல்லாரும் பிஸியா இருக்காங்களோ? ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா?
ம்.
ஏ தீபா, யாருமே வரல தீபா.
என்ன லேடி?
வந்துட்டாங்க. ஹாய் ஹாய் ஹாய், நிறைய பேர் வந்துட்டாங்களே.
Hi.
Chandran hi Chandran. Sara boutique hi sister. அடுத்தது யாரு? KJM lovers hi. Arjuna Shanthi hi sister, எப்படி இருக்கீங்க? சந்தியா கிருஷ்ணமூர்த்தி ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? Subha Harulla hi. Geetha hi. Priya hi Priya. Hariharan hi Hariharan. Lakshmi Prabha hi. Isakkiran hi. Monesh hi Monesh. என்ன மோனேஷ் இந்த பக்கம்?
<laughs> யாரு?
2. Rohit Raja hi Rohit Raja. Devi Padmavathi hi hi. Divya Swapna Arjuna Hemanth love you sister, thank you. Bhuvana sister hi. Kalaivani sister hi. ஸ்ரீலங்கால இருந்து Priya sister thank you so much, thank you. Arjun Shanthi நல்லா இருக்கேன் சிஸ்டர். வீட்டுக்கு கண்டிப்பா வீடு வாங்கினதுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you sister, thank you so much. Sridevi sister நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ஆமா சிஸ்டர், ஷூட்ல தான் இருக்கோம். பட்ஜெட் குடும்பம் சீரியல் ஷூட்டு. இப்போ எங்களுக்கு வந்து ஷார்ட் இல்லை, நானும் தீபாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா, உட்காந்துருக்கோம்.
ஆமா, சும்மா உட்காந்துட்டு இருக்கோம். கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இன்னைக்கு எப்படியும் லாங் வீடியோ என்னால போட முடியாது. ரொம்ப நாளா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சொல்லிட்டே இருந்தாங்க, அக்கா லைவ் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதனால தான் லைவ் வந்தேன். இது மேக்சிமம் எவ்வளோ நேரம் என்னால லைவ் இருக்க முடியும்னு தெரியல. இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா லைவ்ல பேசலாம். லக்ஷ்மி பிரபா சிஸ்டர் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? Tamil Nilavu hi. Monesh hi Monesh. Geetha hi Geetha sister. Lakshmi talk good morning sister.
Kesavan hi Kesavan. Devi Padmavathi hi sister. Sangeetha hi. Nisha பாலாக்கு ஒரு பெரிய hi. Varshika hi sister. Shivani thank you Shivani sister. என்னோட ஃபேவரட் பேர் சீரியல்ல நடிக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா Congrats.
Congrats. Thank you, thank you sister. Monica Vijayakumar நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க? Sathyabama hi sister. Bhuvana hi sister. Hi Ramya sister, எப்படி இருக்கீங்க?
<laughs>
Akash hi. Vinod Deepa hi sister, எப்படி இருக்கீங்க? Sridevi Kumar hi, hi sister. Divya தினேஷ்க்கு hi. Lakshmi talk நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க? Gopika Muthuraj hi sister. Arjuna Hemanth சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம் சிஸ்டர். சாப்பிட்டுட்டு சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கோம். இன்னும் எங்களுக்கு ஷார்ட் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. இப்போ கூப்பிட்ட உடனே ஓடிருவோம். Kalaivani hi sister. Gopika Muthuraj நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நம்ம என்னுடையது my name Poongothai. Poongothai sister எப்படி இருக்கீங்க? திருச்செந்தூர் முருகன் துணை ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க? சங்கீதா நல்லா இருக்கேன் சங்கீதா. நீங்க எப்படி இருக்கீங்க?
உங்க முகம் ரொம்ப பிரைட்டா இருக்கா.
பிரைட்டா இருக்கா? இப்ப காலையில மேக்கப் போட்டிருக்கோம் சிஸ்டர், அதனால அப்படி இருக்கு. போக போக டல் ஆயிடும். Nanda Charu hi aunty hi. சக்திக்கு ஹாய். ஆகாஷ்க்கு பெரிய ஹாய். வெண்ணிலா ஹாய் சிஸ்டர். விக்கி பிரியாவுக்கு ஹாய். ஹோம் டூர் போடுங்க. ரோஹித் ராஜா கண்டிப்பா. இன்னும் வீடு ஷிஃப்ட் பண்ணது எல்லாமே திங்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கு பிரதர். அதனால ஹோம் டூர் வந்து போடல. கண்டிப்பா நெறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. எனக்குமே ஆசையா இருக்கு நீங்க கேட்கறத பார்க்கும்போது. அதனால வீடு கொஞ்சம் கிளீன் பண்ணிட்டு, கண்டிப்பா நான் ஹோம் டூர் வந்து சீக்கிரமாவே வந்து போடுறேன். ஷூட்டிங் டெம்பிள் ஆமா. கோவில்ல தான் ஆக்சுவலா இருக்கோம் நாங்க.
கோவில்பட்டி.
Thank you, thank you Geetha.
Kovilpatti.
Kovilpatti வரேன். கண்டிப்பா வரேன் ஸ்ரீதேவி சிஸ்டர். நீங்களும் கண்டிப்பா சென்னை வந்தா வீட்டுக்கு வாங்க. Kavi Vicky hi sister. Akash DJ hi Akash.
Hi Akash.
<laughs> Gopu Anju hi. Manas அவங்க பேரு. ஓகே மானஸ், எப்படி இருக்கீங்க? Akash hi hi. Arun Hemanth உங்க பேர் தீபாவா? ஓகே ஹாய் தீபா சிஸ்டர். நாங்க சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா?
Hi.
விக்கி பிரியாக்கு ஒரு பெரிய ஹாய். லக்ஷ்மி டாக் நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க? Thank you Gopika sister. சுரேஷ்க்கு ஒரு பெரிய ஹாய். திவ்யா தினேஷ்க்கு hi. Gopika sister thank you so much. Manas sorry ஒரு கால் வந்துருச்சு.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் போட சொல்லுங்க. மேக்ஸிமம் யாரும் போடல. ஓ! ஓகே. எனக்கும் இத பத்தி பெருசா தெரியல. என்ன சொல்லணும்? லைக் பண்ண சொல்லணுமா? ஓகே. லைக் பண்ணுங்க. வீடியோ பார்க்குறவங்க லைக் போடுங்க. திருச்செந்தூர், வெள்ளூர் வாங்க. கண்டிப்பா வரேன் சிஸ்டர். Thank you. நீங்க கூப்பிட்டதே ரொம்ப ஹேப்பி. கண்டிப்பா வரேன். ஜெயந்தி சாமி, நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க? Hi sister. Priya sister எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் லைவ்ல பார்க்குறேன். ஓ! அப்படியா? நீங்க இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா லைவ்ல? Okay, okay. Thank you sister. Kavi Vicky hi. Akash hi சொல்லிட்டேன். எப்படி இருக்கீங்க?
அவ
பிரேமலதா கேசவனுக்கு ஹாய். சிவன்யாக்கு ஒரு பெரிய ஹாய். வேலு நட்ராஜ் வேலு மலேசியாவுல இருந்து.
மலேசியா.
சுதா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? Thank you so much. Vicky Priya Vicky Priya hi.
Akash எத்தன ஊரு?
Akash hi சொல்லிட்டேன் ஆகாஷ். அர்ஜுனா சாந்தி. வள்ளியின் வேலன் my favourite. நீங்க அதுல நடிக்கிறது ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். Thank you sister. கண்டிப்பா பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. மீனா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? Thank you. Ravi Rekha hi sister. Amala pray பண்ணிக்கோங்க எல்லாருக்கும். டெய்லியும் காலையில எல்லாருக்காகவும் தான் ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you. Thank you so much. Love you sister. Gopu Hanju. Manas name சொல்லிட்டேன் மானஸ். நியூ ஹோம் டூர் கண்டிப்பா போடுறேன் கௌஷிக். சீக்கிரமாவே வந்து கௌஷிக் vlog கண்டிப்பா போடுறேன். அதான் முன்னாடியே சொன்ன மாரி வீடு இன்னும் ஷிஃப்ட் பண்ணியாச்சு. பட் தம்பி இருக்கிறதுனால என்னால பெருசா அது இது பண்ண முடியல. பேக்ல யார் இருக்கிறது? மோனேஷ், நான் உன் கண்ணுக்கு தெரியல.
தீபா.
பின்னாடி இருக்க ஆள் மட்டும் தான் தெரியுதா மோனேஷ்?
தீபா.
தீபா. தீபா இருக்கா.
ஹாய் மோனேஷ்.
தர்ஷாவரன். ஹாய் தர்ஷாவரன். தர்மபுரியில இருந்து Chinnu. Hi Chinnu. Inspiration Lakshmi Prabha. Thank you sister. Thank you so much. Kalaivani thank you. Vijesh என்ன போட்டிருக்காரு? சவிக்கமா சௌக்கியமான்னு கேட்டிருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சௌக்கியமாமா.
நீங்க எப்படி இருக்கீங்க? பவன் கல்யாண் சூப்பர் போட்டோவா? என்ன போட்டோ போட்டிருக்கேன்?
டாப் பகவதி. பகவதியா?
சாமி போட்டோ ஏதாவது தெரியுதா? மேபி எனக்கு தெரியலையா?
பகவதி.
கோபிகா நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வேலு ஹாய் வேலு. விஜேஷ் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? வைஷ்ணவி. ஓகே. வைஷ்ணவிக்கு ஒரு பெரிய ஹாய். எப்படி இருக்கீங்க Vaishnavi?
Mahalakshmi.
Darshavaran hi. Hi. Satishkumar hi hi thank you. நமக்கு சோறு தான் முக்கியம். Hi D Devika. I am Saithali hi hi. Pachaiyammal hi sister. Naina முகமதுக்கு hi. Ilakkiya சிஸ்டருக்கு ஒரு பெரிய ஹாய். கவிதா மூர்த்தி சிஸ்டர், உங்கள மாதிரி ஒரு சிஸ்டர் சீரியல்ல நடிக்கிறாங்க. உங்க சிஸ்டர்? ஆமா, அவங்க என்னோட தங்கச்சி தான் சிஸ்டர் அவங்க. சன் டிவில புன்னகை பூவேன்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் ஒண்ணு பண்றா. அதுக்கப்புறம் ஜீல வந்து கனான்னு ஒரு சீரியல் பண்ணிட்டு இருக்கா.
கனால பண்றாங்களா?
ஆமா, கனால பண்ணிட்டு இருக்கா. Manju hi sister. Devika Raju hi. Archana hi sister, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஹேர் லென்த் காட்டுங்களா? ஏன் திடீர்னு இது கேட்டீங்க?
சிங்கப்படுத்திட்டீங்களே வந்து.
இவ்வளவுதான் இருக்கு சிஸ்டர். ஆக்சுவலா கொஞ்சம் லூஸ் ஹேர் போட்டா ஓரளவுக்கு ஓகேவா இருக்கும் பாக்குறதுக்கு. கூப்பிட்டாங்களோன்னு பார்த்தேன் ஷார்ட்டுக்கு. காலையிலேயே ஷூட்டிங் வந்துட்டு லைவ் போட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க, அதனால தான். அர்ச்சனா நிறைய பேர் போயிட்டாங்களா? ம்ஹ்ம். அர்ச்சனா சிஸ்டர் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஸ்ரீதரன் காமிச்சாச்சு. முடி நீட் எவ்வளோதான் லென்த் இருக்கு எனக்கு. லலிதா கோபி நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? Lakshmi talks congratulation sister. எதுக்கு சொன்னேன்னு கெஸ் பண்ணுங்க. குட்டீஸ் எப்படி இருக்காங்க? வீடு வாங்குனதுக்கு சொன்னீங்களா சிஸ்டர்? குட்டீஸ் 2 பேரும் ரொம்ப நல்லா இருக்காங்க. Thank you so much. Shraddhan குட்டி ப்ரோ, உங்க ஃபர்ஸ்ட் சன் எப்படி இருக்காங்க? அர்ஜுன் சாந்தி நல்லா இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much. நீங்க எப்படி இருக்கீங்க? தர்ஷாவரன் ஹாய் சொல்லிட்டேன். நீங்க வேற ஏதாவது சொல்லுங்க. எஸ்கே கிட்ஸ் கிளப் என்ன பண்றீங்க? ஆக்சுவலா நாங்க ஷூட்டிங்ல இருக்கோம். பட்ஜெட் குடும்பம் சீரியல் ஷூட்டிங்ல இருக்கோம். ஷூட் போயிட்டு இருக்கு. எங்களுக்கு இன்னும் ஷார்ட்டுக்கு கூப்பிடல. அதனால நாங்க மேக்கப்லாம் போட்டு ரெடி ஆகி சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். விஜீஷ் என்ன சாப்பாடு அம்மா? என்ன சாப்பிட்ட தீபா?
இட்லி, பொங்கல், சேமியா.
இட்லி, பொங்கல் எல்லாமே சாப்பிட்டா. சேமியா எல்லாம்.
ப்ரொடக்ஷன் ஃபுட் யார் கேட்டா?
ஆமா. ஸ்ரீதரன்.
என்ன?
ஸ்ரீதரன் கிடையாது. எங்க லஞ்ச்? லஞ்ச் வந்து இங்க தான் கோபிகா சிஸ்டர் ப்ரொடக்ஷன்ல தான் சாப்பாடு.
ப்ரொடக்ஷன் ஃபுட்.
மதியம் தான். அதுக்கு இன்னும் டைம் இருக்கு. செல்வகுமார் ஸ்ரீதரன் நான் தான் காமிச்சிட்டேனே, என்னோட லென்த் ஹேர் அவ்வளவுதான்.
இல்ல, அது ஒரு ஒரு டைம் வந்து
இல்ல, அவர் கண்டினியூஸா பண்ணிட்டே இருக்காரு. செல்வகுமார் ஹாய், எப்படி இருக்கீங்க? Arasampattu village life sister good morning, எப்படி இருக்கீங்க sister? Ravi Rekha hi sister. Ezhumalai hi Ezhumalai, எப்படி இருக்கீங்க? திருச்செந்தூர் முருகன் துணை ஹாய் ஹாய். கேசவன் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப பிடிக்கும். Divya Dinesh thank you Divya Dinesh, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? Thank you so much. India tour place என்ன இவ்வளவு அழகா இருக்கீங்க?
இன்னொரு டைம் தான் காட்டிடுங்களேன் உங்க ஹேர் லென்த்த.
Thank you. கிண்டலா சொல்றாரா நிஜமா சொல்றாங்களான்னு தெரியலையே.
தெரியல, ஏதோ ஒண்ணு.
Thank you. காலையிலேயே ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட் கொடுத்ததுக்கு thank you so much. Kavipriya hi Kavipriya. Sridharan காமிச்சாச்சு, என்னோட ஹேர் லென்த் தான் இவ்வளவுதான் இருக்கு. இங்க பாருங்க எத்தனை தடவை காமிச்சிட்டு இவ்வளவுதான் இருக்கு, இவ்வளவுதான் இருக்கு.
ஏன் இப்படி அவமானப்படுத்துறீங்க?
Uma Pandian hi Uma sister, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Thank you so much. Naina Mohammed hi. Arasampattu village thank you thank you. Priyanka home tour போடுங்க. கண்டிப்பா சிஸ்டர், சீக்கிரமாவே ஹோம் டூர் போடுறேன். சதீஷ்குமார் சாப்பிட்டியா தங்கம்? சாப்பிட்டேன் தங்கம், நீங்க சாப்பிட்டீங்களா? Rekha sister hi. PDG 43 hi hi. Organic Justin hi hi sister. Gautami Gautami hi hi sister. Nishanthini அக்கா எந்த டெம்பிள், எந்த கோவில் தீபா இது?
பொன்னியம்மன் கோவில்.
பொன்னியம்மன் கோவில் போரூர்ல இருக்கு இந்த கோவில். ஆக்சுவலா நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். நீ வந்திருக்க தானே?
ம்.
என்னை விட்டு ஒரு 4 நாள் ஷூட்டிங் வந்திருக்கா இவ. மேனகா ஹாய் மேனகா சிஸ்டர். நிஷாந்தினி நிஷாந்தினிக்கு தான் சொல்லிட்டேன். அடுத்தது விஜேஷ். உமா குடுன்னு அம்மாவா? என்னது உமா குடுன்னு என்னது போட்டிருக்காங்க?
தெரியல.
உமாவா? உமா குடு அம்மாவா?
தெரியல.
விஜேஷ் என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. Little genius hi sister. Satishkumar நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? Thank you thank you so much. Kavipriya hi sister. Suresh hi.
என்ன ஃபாரின் ஃபிகர் மாரி இருக்கீங்க.
என்ன பிரதர் உங்க பேர் என்னன்னு தெரியல. தக் ஸ்டைல்னு வச்சிருக்கீங்க. ஃபாரின் ஃபிகர் மாதிரி இருக்கேனா? அக்காவை யாராவது ஃபிகர்னு சொல்லுவாங்களா பிரதர்? அர்ச்சனா அர்ச்சனா சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்க சாப்பிட்டீங்களா? ராஜேஸ்வரி நல்லா இருக்கேன் சிஸ்டர். தம்பிங்க 2 பேரும் நல்லா இருக்காங்க. காமாட்சி பெருமாள் ஹாய். பிரீத்திஜா எந்த கோவில் அக்கா இது? மறந்துட்டேன்டி.
பொன்னியம்மன் கோவில்.
பொன்னியம்மன் கோவில் போரூர்ல இருக்க கோவில்ல இருக்கும். அடுத்தது மஞ்சு பார்கவி ஹாய் சிஸ்டர், சூப்பரா இருக்கீங்க, thank you. Ezhumalai Ezhumalai hi Ezhumalai, எப்படி இருக்கீங்க? Kamakshi Perumal good morning sister. Lalitha Gopi hi sister, நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? Shravani hi hi sister. Satishkumar Tiruvannamalai வாங்க. கண்டிப்பா வரேன் பிரதர். ஆக்சுவலா நான் பிறந்த ஊரே திருவண்ணாமலை தான். ஆனா இப்ப வர்றதில்ல அங்க, ரொம்ப வருஷம் ஆச்சு வந்து திருவண்ணாமலைக்கு. கண்டிப்பா அண்ணாமலையாரை பாக்குறதுக்கு ஒரு நாள் வரணும். சீக்கிரமாவே வருவேன் brother. Sankari Suresh hi Jiji hi sister, எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? விக்ரம பாண்டியன் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ரவி ரேகா ஹாய் சிஸ்டர். தேன்மொழிக்கு நல்லா இருக்கேன் தேன்மொழி சிஸ்டர், நீங்க எப்படி இருக்கீங்க? காமாட்சி சிஸ்டர் பாடியில தான் இருக்கீங்களா? ஓகே ஓகே, நான் வளசரவாக்கம்ல இருக்கேன் sister. Arun hi sister. Sister hi brother, சேச்சின்னு சொல்லியிருக்கீங்க, பிரதர் தான் நினைக்கிறேன்.
hi சேச்சி.
லக்ஷராக்கு hi. Rohit Raja bye bye. Thank you thank you so much. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப happy, thank you. Tiruchendur Murugan hi. துணை ஹாய்.
வணக்கம் சாமியோ.
தம்பி டீ இன்னும் வரல. வணக்கம் சாமியோ.
ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க? சதீஷ்குமார், என்ன சீரியல்மா இது? ஆக்சுவலா பட்ஜெட் குடும்பம் சீரியல் ஷூட்டிங் வந்து வந்திருக்கோம். Shivani, your new home very good. Be happy with love. Thank you so much. நிறைய பேர் அவ்வளோ ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் கங்க்ராட்ஸ்லாம் வர சொல்லியிருந்தீங்க. Thank you so much. Baby சங்கருக்கு ஒரு பெரிய ஹாய். அடுத்தது ரூடிக் ஹாய், அருண்க்கு ஹாய், நந்து விழாக்கு hi sister. Dinesh Reddy hi hi, எப்படி இருக்கீங்க? அருண்க்கு ஹாய். அடுத்தது ஏடிஎம்கே, வாழ்த்துக்கள் சகோதரி, தென்காசி மாவட்டம். Thank you brother, thank you so much. யார் தம்பி நீங்க? சாமியோ சாமியோன்னு போடுறீங்களே. Thank you. 11th Lyca, thank you so much. Like பண்ணதுக்கு ரொம்ப thank you brother. நீங்க லைவுக்கு வந்தது ரொம்ப ஹாப்பி. Thank you. Subhashini நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? அருண் ஹாய். தர்ஷனா விஜய் ஹாய். எந்த கோவில் இது? ஏ மறந்துட்டேன்டி. பொன்னியம்மன் கோவில், போரூர். ஏய் யாரா வராங்களா பாரு, கூப்பிடுறாங்க.
அங்க ஹீரோனிக் ஷேர் போட்டிருக்கா.
கீது கார்த்திக் ஹாய், எப்படி இருக்கீங்க? Arun hi. Vicky Priya hi. I like you. Thank you Raja, thank you so much. Manju Bhargavi sister எப்படி இருக்கீங்க? Thank you sister. Tamil Nilavu hi sister, எப்படி இருக்கீங்க? உங்களோடது படிச்சேன் பிரியா சிஸ்டர். நான் உங்களோட மெசேஜ் படிச்சு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணனே. ஜீவஸ்ரீ ஹாய். கவிப்ரியா, நீங்க சீரியல் வர்றது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. உங்க பிரேயர்ஸ் தான் காரணம் அதுக்கு. ஆமா sister, thank you Kavipriya sister. முத்துலக்ஷ்மிக்கு hi. Hi அக்கா, I am Rajalakshmi from Kerala. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அக்கா. Love you, love you sister. Thank you Rajalakshmi sister, thank you so much. Priya, Zee Tamil serial actress. ஏ பிரியா நீதானா?
ஹாய்.
பிரியா நீயான்னு ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணு எனக்கு. நீ இன்ஸ்டா லைவ் தானே வருவ பிரியா, யூடியூப் பக்கம் வர மாட்டியே. Good morning Sarala hi. Lakshmi Shara Lakshara sorry, hi sister. Lakshara sister எப்படி இருக்கீங்க? Jayasurya sister thank you so much, thank you. Priya Senthil, இந்த டெம்பிள் எங்க இருக்கு? போரூர்ல சிஸ்டர், பொன்னியம்மன் கோவில். சங்கரி சுரேஷ் சிஸ்டர் நல்லா இருக்கேன். கண்டிப்பா உடம்ப பாத்துக்கிறேன். Thank you sister, நீங்களும் உடம்பு பாத்துக்கோங்க.
டி நகர் வீட்டுக்கு வா தம்பி.
சாந்தி சிஸ்டர் கண்டிப்பா நான் வரேன். நீங்களும் வந்து வளசரவாக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பா வீட்டுக்கு வாங்க. Thank you. Raj hi, எப்படி இருக்கீங்க? வில்லேஜ் படி சேனல் சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? Suresh hi Suresh. Vinodkumar good morning, எப்படி இருக்கீங்க? Thank you brother, thank you.
How are you? Satish Rajamanickam hi hi. What do I know? Hi sister, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? தாமரை செல்வகுமார் ஹாய், நல்லா இருக்கேன். சுந்தரிக்கு hi hi sister. RK channel hi Devi, I am Divya Kamal Tirupati. Sister எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? Thank you sister. நீங்களும் லைவ் வந்தது ரொம்ப ஹாப்பி எனக்கு. Thank you, thank you so much. Rose Rai hi. Kanish Karthik, ஒரே நிமிஷம்.
இல்ல இல்ல, அங்க ஷார்ட் போயிட்டு இருக்கு.
கூப்பிடல. Kanish Karthik hi, thank you so much. Arif Khan hi hi. Raj Praveen hi. Sudha Lakshmi hi. ஏதாவது கொஷின் கேளுங்களேன், ஆன்சர் பண்றேன். போர் அடிக்கலையா உங்களுக்கு? நான் பேசுறது போர் அடிச்சதுன்னா சொல்லுங்க. கசினா Raj Raju hi. Manju hi sister. நான் ஹாய் சொல்லிட்டேன் உங்களுக்கு. மஞ்சு பார்கவி சிஸ்டர் ஹாய் சொல்லியிருக்கேன். Ranjini sister thank you so much. ரொம்ப thanks sister. சத்தம் போடாதடி. ஸ்ரீனிவாசன் ஹாய். மது சூர்யாவுக்கு ஹாய். ராஜ் பிரவீன்க்கு hi. Sundari hi sister. AS Daisy hi, நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க? சர்வேஷ் முரளி, அவர் ரஞ்சினி, சாரி கால்ஸ் வந்தா வந்து கட் ஆயிடுது. Sarvesh Murali, Ranjini sister hi. Gopika sister hi hi. Abu hi. Parthiban அப்படி கேட்கணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கன்னு. அவங்களுக்கே புடிச்சிருந்தா கண்டிப்பா பண்ணுவாங்க பார்த்திபன். Thank you எனக்கு சொன்ன, ஏன்னா எனக்கு ஆக்சுவலா தெரியாது. நீங்க சொன்னதுக்கு ரொம்பவே thanks. Baby Shankar, இது போரூர்ல பொன்னியம்மன் கோவில். வர்ஷிகா, ஸ்ரதன், தேவேஷ் எல்லாரும் நல்லா இருக்காங்க. Thank you so much. Raj Praveen hi. Jagath Priya hi hi, எப்படி இருக்கீங்க? கார்த்திக் நல்லா இருக்கேன் கார்த்திகா, நீங்க எப்படி இருக்கீங்க? நதியாக்கு ஒரு பெரிய hi. Sundari hi. 2K done hi sister. Mani ஹோம்ஸ்க்கு hi. Jagath Priya sister நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? Hi Praveen hi. Bhuvanadevi hi sister, எப்படி இருக்கீங்க? வேல் வேணுமா சிஸ்டர்? வாட்ஸ்அப் நம்பர் வரீங்களா? 8939225504 வாட்ஸ்அப் பண்ணுங்க. பவித்ரா எழில் ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? சுபாஷினி நல்லா இருக்கேன் சுபாஷினி, நீங்க எப்படி இருக்கீங்க? சரளா சிஸ்டருக்கு ஹாய். சுந்தரிக்கு ஹாய். தக்ஷிதா கவின்க்கு ஒரு பெரிய ஹாய். பிரியங்கா முத்துமயில் முருகன் டெம்பிள் வாங்க கண்டிப்பா. எங்க இருக்கு பிரியங்கா சிஸ்டர் அது? தமிழ் நிலவுக்கு ஹாய். கனிஷ் கார்த்திக், தீபுவா? தீபு ஹாய் தீபு.
விக்ரம் பாண்டியனுக்கு ஒரு பெரிய hi. Mani Homes, Manimekalai hi Manimekalai. Aravind hi Aravind. வீட்டு ஃபோட்டோ அனுப்பு. கண்டிப்பா அனுப்புறேன். கண்டிப்பா அனுப்புறேன். வீடு ஃபோட்டோ ஆக்சுவலா வீடு அதான் சொல்றேன்ல. வெறும் சமைக்கிறதுக்கு கிச்சனும், தூங்குறதுக்கு பெட்ரூம் மட்டும் தான் கிளீன் பண்ணியிருக்கேன். ஹால் ஓரளவுக்கு நீட் பண்ணியிருக்கேன். இன்னொரு பெட்ரூம் வந்து அப்படியே தான் வந்து இருக்கு. ஃபுல்லாவே பண்ணிட்டு, அப்புறம் கொஞ்சம் எலக்ட்ரீஷியன் ஒர்க்லாம் எலக்ட்ரீஷியனா ஃபோட்டோலாம் மாட்டுவாங்கல்ல. அவர் கொஞ்சம் வர வேண்டியது இருக்கு. பூஜை ரூம் இன்னும் செட் பண்ணல. எல்லாம் செட் பண்ணிட்டு, சரி ப்ராப்பரா காமிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம லைவ் போடுறது பின்னாடி ஷூட் போயிட்டு இருக்கு. தெரியுதா உங்களுக்கு?
தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா உங்களுக்கு?
தெரியுதா உங்களுக்கு? Sundari sister hi. Hi அம்மாச்சி. ஹாய். அம்மாச்சின்னா என்ன அர்த்தம்? பாட்டின்னு அர்த்தமா? Thank you பேராண்டி. பேராண்டியா பேத்தியான்னு தெரியல. Thank you, thank you. Angalamman Salem hi sister. Shravani குட்டி வச்சு நீங்க really great. May God bless you with you ever. Thank you. சத்தம் போடாதீ, லைவ் போயிட்டு இருக்கடி. Thank you sister. Rajeswari sister எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? Hi Praveen hi. நல்லா இருக்கும் Thenmozhi sister. Thank you so much. நீங்க எப்படி இருக்கீங்க? சுதா லக்ஷ்மிக்கு ஒரு பெரிய ஹாய். ஹாய் அக்கா. Exo gamer hi hi. Sundari hi Sundari. Sneha Srinivas Deepa Deepa hi Deepa. ST freak hi. Lakshmi Narayanan hi. How are you? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலா நான் ஷூட்ல இருக்கேன் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க? அருண் ஹாய் அருண். ராஜ் பிரவீன்க்கு ஹாய். சுந்தரிக்கு ஹாய். சதீஷ் முல்லை ஹாய். உங்களை விட தீபா நல்லா ஏதோ சொல்லி உங்களை விட அவங்கள தான் பார்க்க
பார்த்திபன். உங்கள விட தீபா நல்லா இருந்தா அவங்கள தான் பார்க்க கேட்கணும்.
கேட்க தோணும். தாராளமா பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்ல.
யாரு? Hi Parthiban.
Parthiban Parthiban Parthiban.
Thank you so much.
MS 143 hi sister. Renuka hi hi. Sankari Jothi hi. Satish Mullai சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? Arun hi. Manju Bhargavi sister hi. Shivani Sivan hi. Aruna Deepa உனக்கு ஹாய் சொல்றாங்க Aruna.
Hi Aruna sister.
Thank you Selvaraj brother. சிஸ்டரா பிரதரான்னு தெரியல. Thank you so much. Live வந்ததுக்கு ரொம்பவே thanks. நானுமே வந்து லைவ் ஆக்சுவலாக ஹாஃப் அன் ஹவர் ஆக போகுது. இன்னொரு 5 மினிட்ஸ் கழிச்சு லைவ் வந்து முடிச்சுக்கலான்னு பார்க்குறேன். Thank you Pachaiyammal hi. Kumar Maruthapillai. Lakshmi sister thank you Lakshmi sister. எப்படி இருக்கீங்க?
சுந்தரி ஹாய். லக்ஷ்மி கோவில் எந்த ஊரு? ஆக்சுவலா இது வந்து போரூர் சிஸ்டர். போரூர்ல தான் இருக்கும். சங்கர் ஜோதி ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஜெயசூர்யா அக்கா எனக்கு உங்கள ரொம்ப பிடிக்கும். Thank you sister. Thank you so much. Menaka hi Menaka sister. Raj Praveen hi. Sundari hi. Renuka நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? Sankari Suresh how is great Anna. Thank you Sankari sister. Priya Mecheri okay okay sister. Sudha Lakshmi hi. Thank you thank you thank you. உங்க பக்கம் இருக்கிற பொண்ணு தேவதை மாதிரி இருக்காங்களாம். ஏ ஈஸ்வரன் மூர்த்தி.
என்னவா?
தேவதை மாதிரி இருக்கியா?
Thank you, thank you, thank you so much.
Deepa காசு குடுத்த மாதிரி எல்லாரும் கமெண்ட் போட்டுட்டு வரீங்க. Thank you. Maheswaran hi.
எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல.
Sri hi அக்கா, சூப்பரா ஆக்ட் பண்றீங்க 2 பேரும். தேவி அக்கா உங்கள பார்த்து ஒரு பாசிட்டிவ் வைபா இருக்கு. Thank you Sri, thank you so much. Karthika நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? Poorna Pennika hi. Sundari hi. Punitha hi. Jagathpriya hi. Divya Dinesh எனக்கு உங்கள ரொம்ப பிடிக்கும். Thank you. Kumar Maruthapillai. Lakshmi sister hi. குட்டீஸ்லாம் எப்படி இருக்காங்க? ஸ்ரீதேவி சிஸ்டர் நல்லா இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்காங்க. Sivan thank you thank you. Hi SPM dress collections. Kavi நீங்க பிரதரா சிஸ்டரான்னு தெரியல. ஏதோ சொல்றீங்க கவி. Thank you. Sudha Lakshmi name சொல்லுங்க. சுதா லக்ஷ்மி சிஸ்டர் ஹாய். சுந்தரிக்கு hi. Jamuna hi. Sister Manju Bhargavi sister உங்க பேர் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு வரலையா? நான் சொல்லிட்டே தான் இருக்கேன் சிஸ்டர். எப்படி இருக்கீங்க? கலைசெல்வி ஹாய் சிஸ்டர். தீபாக்கு hi. Lakshmi Narayanan. Tamil Nilavu hi. Sundari hi. Lakshmi sister hi. Jamuna. Boopathi hi. சுபலக்ஷ்மிக்கு hi. Vikram Pandi நல்லா இருக்கீங்களா? அரவிந்த்க்கு hi. Sundari Jamuna. Okay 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 thank you. மலேசியாவுல இருந்தா? Hi sister, I Malaysia. Sudha நல்லா இருக்கேன் Sudha sister. Thank you so much. இது சிவன் பட்ஜெட் குடும்பம் சீரியல் ஷூட்டிங் வந்திருக்கேன். ஏர் லென்த்தை பார்த்து பயந்துட்டேன். அப்படியா? Thank you. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you thank you sister. Okay thank you so much. ஆக்சுவலாக ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நானும் ஷார்ட்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஒரே ஜாலி தான். ஜாலி எல்லாம் இல்லை சிஸ்டர். பொன்செல்வி ராம்குமார் பட்ஜெட் குடும்பம் சீரியல் இது. பத்மா ஹாய். பத்மா. ஜமுனா சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
போடுறோம் நம்ம ஏதாச்சும் டயலாக்.
சுந்தரி ஹாய், எப்படி இருக்கீங்க?
லைவ்ல வரும்.
தம்பி எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க முகேஷ்.
ஜியோ டிவி இருக்குடா.
பிரதர், நாங்க யாருன்னு தெரியாமலே லைவ்க்கு வந்திருக்கீங்களா? Thank you brother. வந்து கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ஹாப்பி. ஜெயசூர்யா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you, thank you, thank you. Happy ma'am. Thank you sister. Sundari hi சொல்லிட்டேன். டென்னிஸ் ஸ்டீபன் ஹார்டின் போட்டிருக்கீங்க. Thank you. Home tour கண்டிப்பா போடுறேன் brother. Thank you so much. Okay, நான் லைவ் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். Thank you so much. Live வந்த எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 thanks. இன்னொரு நாள் ஃப்ரீயா இருந்தா கண்டிப்பா லைவ் வரேன். Thank you. Bye.
Hi.
Deepa, live cut பண்ணும். ஐயோ. ஆ.